பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கிய பயங்கரமாக சந்தோஷத்தில் இருக்காங்க. எழில் வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக அங்கே இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து ரொம்பவே ஹாப்பியாக வந்து அம்மா மட்டும் எனக்கு பணம் கொடுத்து உதவி பண்ணலைன்னா என்னால் வந்து இந்த பிஸ்னஸில் சாதிச்சிருக்கவே முடியாது, அம்மா உங்களுக்கு ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து என்னடா எழில், அவ மட்டும்தான் உனக்கு அம்மா கிடையாது, நானும் இருக்கேன், உனக்கு பண தேவை ஏதாவது இருக்குன்னா நீ என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் இல்லைன்றாங்க. சொன்னால் மட்டும் என்ன பண்ண போறீங்க, உங்களுக்குன்னு குடும்பம் குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க, எதுக்காக தேவையில்லாமல் அவங்கள வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணணும், உங்கள் லைஃப்பை நீங்கள் பாருங்கள், எங்களுக்கு என்னுடைய அம்மா இருக்காங்கன்னு எழில் வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க கோபியை. செழியன் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஒருவேளை அம்மா மட்டும் இல்லைன்னா எங்களுடைய லைஃப் என்ன இருக்குன்னா அதுக்கு கேள்விக்குறி தான் நான் பதிலாக சொல்லுவேன்னு சொன்னதும் ஈஸ்வரி ஏன் உன் அப்பா கூட தான் உனக்காக எவ்வளவோ ரிஸ்கெல்லாம் எடுத்திருக்காங்க, அப்பா என்ன ரிஸ்க் எடுத்தாங்க, நான் ஆறுதலாக இருக்கும்போது 4 வார்த்தை அவ்வளோதான், மீதி எல்லாமே ரிஸ்க் எடுத்தது எல்லாமே அம்மா தான், அம்மா இல்லைன்னா நானும் ஜெனியும் இப்போ சேர்ந்துருக்க மாட்டோம், எழிலும் அவனுடைய பிஸ்னஸில் சாதிச்சிருக்க மாட்டான், இது எல்லாத்துக்குமே காரணம் அம்மா தான், இந்த மாதிரி அம்மா கிடைக்க நாங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு செழியன் அதே மாதிரி இனியா எல்லாரும் பேசுகிறாங்க. இதை பார்த்து ரொம்பவே பொசசிவ் ஆகுறாங்க கோபி. இவ இருக்கிறதுனால தானே என் பசங்க எல்லாம் இப்படி பேசுகிறாங்க, இவளை உருவம் தெரியாமல் ஆக்குறது என்னுடைய வேலை முதல் வேலைன்னு சொல்லிட்டு கோபி முடிவு எடுக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க.